அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ராசியான நபர்கள். ராசியான நபர்கள் யார் அப்படின்னு கேட்டால், யாருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து மூணாம் இடத்துல குருவோ அல்லது சந்திரனோ அல்லது சுக்கிரனோ இருந்தாலும் சரி, இவர்கள் ராசியான நபர்கள் தான். இந்த நபர்கள் முதன் முதல்ல யார்ட்டாவது வியாபாரம் பண்ணுனா, இவர் கையால் பணம் வாங்கினா நிச்சயமாக அந்த நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். காரணம் என்னென்னா, இவங்க ராசியான கையில் பணம் வாங்குறதுனால நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் இவங்களுக்கு முதல் வியாபாரம் கொடுத்து இவங்க கையால் காசு வாங்கினா அன்றைய வியாபாரம் நன்றாக இருக்கும். ராசியான நபர்களில் இவர்கள் முதன்மையானவர்கள். இது மட்டும் இல்லாமல் மூணாம் இடத்தை குருவோ அல்லது சந்திரனோ அல்லது சுக்கிரனோ பார்த்தாலும் இவர்களும் ராசியான நபர்களே என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். இந்த மூணாம் இடம் குரு, சந்திரன், சுக்கிரன் இவர்கள் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக நல்ல பலன் ஜாதகருக்கு கிடைக்கும். இவர்கள் ராசியான நபர்கள். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.